Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க இன்றைக்கி சிக்கன் கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் கிரேவி சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் சப்பாத்திக்கு ஒரு பெஸ்ட்டான சிக்கன் கிரேவி செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சிக்கன் கிரேவியை இதே மாதிரி ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருமே சூப்பராக இருக்குது, அடிபொலியாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. லுக் வைஸும் சரி, சாப்பிட்றதுக்கும் சரி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயம் சுலபமான முறையில் ரொம்ப பெருசாக அரைச்சி கரைச்சிக்கிட்டு இருக்க மாதிரியான எந்த வேலையும் கிடையாது. வீட்டில் இருக்கிற நம்ம எப்போது செய்கிற மெத்தடை கொஞ்சம் மாற்றி நம்ம செய்ய போகிறோம். அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு சிக்கன் கிரேவி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ மண் சட்டியை அடுப்பில் வச்சாட்டு ஒரு ஐம்பது எம்எல் கடலெண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை, கல்பாசி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பிரிஞ்சி இலை மட்டும் ரெண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பொடிச்ச சோம்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்சிட்டு நல்லா வாசம் வரும். வாசம் வந்ததுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு வெங்காய விழுது, அதாவது இரநூத்தம்பது கிராம் வெங்காயத்தை எடுத்திங்கன்னா அரைச்சி நான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா அந்த எண்ணெயிலே சுருள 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 வதக்கணுங்க. நல்லா வதக்கி அந்த வெங்காயத்தில் உள்ள பச்சை ஸ்மெல்லு எல்லாம் போகணும். போனதுக்கு அப்புறம் தான் நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்க்கணும். இந்த வெங்காயம் வெள்ளை கலர்லேருந்து ப்ரௌன் கலரில் மாறும். அது வரைக்கும் நல்லா சுருள சுருள வதக்குங்க. அப்போ தான் வந்து இந்த கிரேவி வந்து நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நான் சிக்கனுக்கும் சேர்த்து தான் சேர்த்து சேர்த்துருக்கேன். ம பத்தலைன்னா நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா அந்த வெங்காயத்துலேருந்து எண்ணெய் விழுது, அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம வந்து வதக்கணும். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். முதல்ல இந்த வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள், அது வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேருங்க. எப்போவுமே ஒரு ரெசிப்பியை வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் நல்லா திருத்தமாக செய்கிறப்ப அந்த குழம்பாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த ரெசிப்பியாக இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அப்படி தான் எல்லா ரெசிபியும் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு மூணு தக்காளியை, மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக இதில் சேர்த்துக்க போகிறோம். நம்ம எல்லாமே பேஸ்ட்டாக தாங்க சேர்க்க போகிறோம். அப்போ வந்து இந்த கிரேவி வந்து நல்லா திக்னஸும் அதிகமாக இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அந்த கிரேவி வர்றப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதேமாதிரி மண் சட்டியோ இல்லை இரும்பு கடாயோ அழுத்தமான கடாயில் இந்த மாதிரி கிரேவி செய்யுங்க, கண்டிப்பாக வந்து சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி மூணு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியை எடுத்து அரைச்சி அதை இதில் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி ஓரம்லாம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் இந்த கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிட்டு அப்படியே விட்டுருங்க. இதுக்கு வந்து ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் தான் நான் இன்றைக்கி எடுக்க போகிறேன். எடுத்து இது வந்து எலும்போட உள்ள சிக்கன் தான் எடுக்க போகிறேன். இது நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி சுருண்டு வந்துட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி சிக்கன் கிரேவி நீங்கள் செஞ்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஆஃப் கேஜி சிக்கன் வந்து நான் வந்து எலும்போடு தான் எடுத்து சேர்த்துருக்கேன். இதை வந்து தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாங்க, மசாலாலாம் போக போட வேண்டாம். ஏன்னா இந்த சிக்கன் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து இந்த வெங்காயம் தக்காளியோடய நல்லா வதங்கிடணுங்க. அதில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியில் வந்து நல்லா இழுத்து தண்ணியெல்லாம் வத்திரணும். அதுக்கப்புறமா தான் நம்ம மசாலா தூளெல்லாம் சேர்க்கணும். அப்போ தான் வந்து இந்த சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கும். இது நிறைய பேருக்கு தெரியும். ரொம்ப முன்னாடியே போட்டு எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டிங்கன்னா சிக்கன் சாப்பிட்றப்ப ஒரு மாதிரி நார் நாராக ரப்பர் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி வதக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குழம்பு வைங்க, இல்லை கிரேவி வைங்க. கண்டிப்பாக வந்து சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் டிப்ஸு தாங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிட்டு பாருங்கள், வெள்ளை கலரில் சிக்கன் வந்துருச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தண்ணியும் ஓரளவுக்கு நல்லா வத் வத்தி வந்துட்டு இதுக்கப்புறம் நம்ம மசாலா தூளெல்லாம் சேர்க்கலாம். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். நான் காஷ்மீரி சில்லி போட்டு அரைச்சிருக்கேன், அதனால் நல்லா ரெட்டாக இருக்குது. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு நான் வீட்டில் அரைச்ச சிக்கன் மசாலா வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடை மசாலாவே சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே பட்டை கிராமெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ஓவர் டாமினேஷன் ஆகும். அதனால் ஒரு டே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சிக்கன் மசாலா சேர்த்துக்க போகிறேன். வீட்டில் அரைச்ச சிக்கன் மசாலா. இந்த ரெசிபி வேணும்னாலும் கேளுங்க, நான் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். சிக்கன் மசாலா இப்போ நம்ம இதில் சேர்த்துட்டோம். நான் வந்து ஒரு டே ஒரு டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அந்த மசாலாவும் அதோட சிக்கனோடய கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றலாம். அதுக்கு இடையில தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்றிட வேண்டாம். நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தாங்க தண்ணி ஊற்றணும், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு இரநூத்தம்பது எம்எல். ஏற்கனவே நான் மீன் குழம்பு வச்சுருந்தப்போ ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, தண்ணி நீங்கள் ஊற்றுனீங்க அளவு சொல்லவே இல்லை அப்படின்னு. ஒரு லிட்டர் அளவு தண்ணி ஊற்றிருந்தேன் அதுக்கு. இப்போ வந்து இதுக்கு வந்து கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி, ஒரு இரநூத்தம்பது எம்எல் தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா இந்த சிக்கன் வேகிறதுக்கு மட்டும்தான். எது நம்ம வந்து கிரேவியாக தான் இதை எடுக்க போகிறோம், தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி. நல்லா தண்ணியை ஊற்றிட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வைங்க. நல்லா கொதித்து சுண்டி வரும். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம், ஏற்கனவே ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுருக்கோம். ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் வேக வச்சா போதுங்க. இப்போ நல்லா கொதிச்சிச்சு, கறியும் நல்லா வெந்திருக்கு. இந்த டைம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள். அதுவும் இந்த மழை நேரத்தில் மிளகுத்தூள்லாம் சேர்த்து நான்வெஜ் ரெசிபி செய்கிறப்ப கண்டிப்பாக வந்து உடம்புக்கு நல்லதுங்க. தொண்டை கரகரப்பு இதுக்கெல்லாம் வந்து சமையலில் வந்து இந்த டைம் வந்து இந்த நவம்பர் டிசம்பர்லாம் வந்து நம்ம அதிகமாக மிளகுத்தூளை சேர்த்துக்கணும். ஏன்னா ஹீட்டு வந்து உடம்பு ஆனால் கூட நம்மளோட கோ உடல்நிலைக்கு வந்து ரொம்ப நல்லது வந்து இந்த நான்வெஜ் ரெசிப்பியில் அதிகமாக மிளகுத்தூள் போட்டு சமைக்கிறது. அது வந்து நிறைய பெண்கள் செய்கிறாங்க. இருந்தாலுமே நான் வந்து என்னோடய ரெசிபி எப்போதுமே இந்த நான்வெஜ் ரெசிப்பியில் மிளகுத்தூள் அதிகமாக சேர்ப்பேன். அதே மாதிரி இந்த கிரேவிலையும் நான் வந்து மிளகுத்தூள் லாஸ்ட்டில் சேர்த்துருக்கேன். ஏன்னா என்ன நம்ம வந்து மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கோம். அதனால் ஒரு டீஸ்பூன் வந்து நான் வந்து மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். காரம் கரெக்டாக இருக்கும். இதுக்கு தேங்காய்லாம் எதுவுமே அரைச்சி கூட தேவையில்லைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லா கொதித்து வந்துட்டு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி தளபள தளபளன்னு கொதித்து நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்து எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை கொதிக்க விட்டு எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். கொஞ்சம் சிம்லேயே போட்டுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா கொதித்து வந்துட்டு பாருங்கள். இப்போ நல்லா இந்த மாதிரி இறக்க போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முந்தி ஒரு கால் டே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம பட்டர், இது வந்து இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இது கொஞ்சம் ரிச்னஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லாம் சாப்பிடும்போது ரொம்ப காரமாக இருக்குது அப்படின்னு சொல்லாது. அதுக்காக தான் நான் அந்த பட்டர் சேர்க்குறேன். மற்றபடி இந்த சப்பாத்திக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்றப்ப நமக்கு அந்த ஹோட்டல் டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்காகவே நான் வந்து எப்போதுமே பட்டர் சேர்ப்பேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா அரை டேபிள் ஸ்பூன் வந்து இந்த பட்டர் சேருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ப பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிட வேண்டியதுதாங்க. சூப்பரான சப்பாத்திக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எக்ஸ்ட்ரா ரெண்டு சப்பாத்தி எடுத்து வச்சு சாப்பிடுங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும் இந்த சிக்கன் கிரேவி. ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில், ரொம்ப சுலபமான முறையில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த சிக்கன் கிரேவி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. பொதுமக்கள் நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு தேவையான ரெசிபியை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான ரெசிபி அத்தனையுமே நான் அப்லோட் பண்ணுறேன். நிறைய பேர் புது புது சப்ஸ்கிரைபர் வந்து உங்கள் ரெசிபி எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பாராட்டி கமெண்ட் பண்ணுறீங்க. அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன். உங்களோட சப்போர்ட் தான் என்னை மேலும் மேலும் வளர வச்சிட்ருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த சப்போர்ட்டை எப்போதுமே கொடுத்துட்டே இருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. எப்போதும் போல் உங்களுக்கான வீடியோக்களை நான் கொடுத்துட்டே இருப்பேன். இப்படிக்கு Sudar Karunaiprakasam. நன்றி.